வளர்த்துவிட்ட கட்சிக்கு துரோகம் செய்வது போல் ஷிண்டே தூக்கிவிட்ட பாஜகவிற்கு துரோகம் செய்ய மாட்டார் என எப்படி நம்புகிறீர்கள் என நேற்றுதான் மீடியா ஒன்றில் பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். அதனை உண்மை என ஆக்கும் வகையில் ஷிண்டே செயல்பட்ட சம்பவம் மொத்த ஆளும் கூட்டணியை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மொத்தமுள்ள 288 தொகுதிகளில் 145 தொகுதிகள் வெற்றி பெற்றால் ஆட்சி அமைக்க முடியும். இந்த நிலையில் நடந்து முடிந்த அம்மாநில சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயூதி கூட்டணி 230 இடங்களில் வென்று பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. அதில் பாஜக மட்டும் 132 இடங்களில் வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. கூட்டணியில் போட்டியிட்ட ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா 57 இடங்களிலும் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 41 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. இதற்கிடையே அடுத்த முதலமைச்சர் யார் என்பதில் தொடர்ச்சியாக விவாதம் சென்று கொண்டிருக்கிறது. அங்கு முதலமைச்சராக உள்ள ஏக்நாத் ஷிண்டே மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும் என சிவசேனா தலைவர்கள் கூறி வருகின்றனர். இந்த வெற்றி பாஜக மற்றும் NCPயால் மட்டுமல்ல, இது மகாயூதியின் குழு பணியின் விளைவாகும். எனினும் தேர்தலில் கேப்டன் ஏக்நாத் ஷிண்டேவின் தலைமையில்தான் மாநில சட்டமன்ற தேர்தல் நடந்தது. மகாயூதியின் வெற்றியால் அவரது பங்களிப்பை புறக்கணிக்க முடியாது. ஷிண்டேவை முதல்வராக்காவிட்டால் அது பாஜகவின் சிறிய கூட்டணி கட்சிகளுக்கு தவறான செய்தியை அனுப்புவதாக இருக்கும் என அவரது கட்சியினர் கூறி வருகின்றனர். அதே நேரத்தில் பாஜகவின் சட்டமன்ற கட்சித் தலைவராக பட்னாவிஸ் தேர்வு செய்யப்பட்டு முதல்வராக நியமிக்கப்பட்டால் அவருக்கு NCP தனது ஆதரவை கொடுக்கும் என்றும் கூறப்பட்டது. இந்த சூழலில்தான் மத்தியில் பாஜக ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றால் மாநிலத்தில் ஷிண்டே முதல்வராக தொடர ஆதரவு கொடுக்க வேண்டும் என மறைமுக அழுத்தம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இவற்றை பாஜக நேற்று முறியடித்திருக்கிறது. சிவசேனாவில் 7 எம்பிக்கள் உள்ள நிலையில் அவர்களில் 4 பேர் பிரதமர் மோடியை தனியாக சந்தித்து பேசியுள்ளனர். இதன் மூலம் ஷிண்டே வேலையை காட்டினால் அவருக்குத்தான் இழப்பு என்பதை பாஜக தெளிவாக உணர்த்தியிருக்கிறது. இந்த சூழலில் பாஜகவிற்கு 5 சுயேட்சை எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மேலும் சிவசேனா மற்றும் தேசியவாத கட்சியில் பாஜக வேட்பாளர்கள் களத்தில் இறங்கினர். அவர்களில் 13 பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எனவே பாஜக வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்றும் சிவசேனா இல்லாமல் தேசியவாத காங்கிரசுடன் சேர்ந்து ஆட்சியமைக்க ஏற்பாடுகளை செய்ய பாஜக தலைமை உத்தரவு போட்டிருக்கிறதாம். இதனையடுத்து வேறு வழியில்லாமல் ஷிண்டே இப்போது இறங்கி வந்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.